மைய பேராசிரியர், திருவாவடுதுறை ஆதீனத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர். நம்முடைய குருநாதரிடத்தில் ஆச்சாரிய தீக்கை வாங்கியவர், சைவ தீக்கை கொடுக்கிற அதிகாரம் உடையவர். அவர் வந்து தன்னுடைய திருச்சதகத்தில் தொண்ணூற்றி ஒன்றாவது மந்திரத்தை பேசுவார். ஓகே, சிவார்ப்பணம். குருநாதர் வந்து அவருக்கு அருள்நந்தி சிவம்னு தீட்சாநாமம் கொடுத்திருக்கிறார். தொண்ணூற்றி ஒன்றாவது மந்திரம். இந்த இந்த தலைப்பு வந்து ஆனந்தாதீதம் என்று தொடங்கும் திருவாசகத்தில். அதாவது ஆனந்தத்தினுடைய மிகுதி, ஆனந்தத்தை மிகுதியாக அனுபவிப்பதில் ஆனந்த அதீதம். அதீதம்னா கடந்ததுன்னு அர்த்தம். அது மிகுதியான ஆனந்தத்தை அனுபவிப்பதை மாணிக்கவாசகர் பாடுகிறார். அதை அவர் அந்த மந்திரத்தினுடைய பொருளை எல்லாம் சொல்றார். சரி,
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலைய மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலை போற்றி, காவாய் கனகத் திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அடியேனுக்கு ஞானதீக்கை வழங்கிய சம்பந்த சரணாலய திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, அடியேனுக்கு ஞானபாடத்தை அன்றாடம் ஊட்டிய ஆரூரடிகள் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, இங்கு பாரத மாதா அம்மாவின் மூலமாக திரு இல்லம், அதாவது இறைவன் எழுந்திருக்க இல்லமாக இதை நினைத்து குரு எழுந்திருக்கிறார், அடியார் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க. அதனால குரு லிங்க சங்கம் இருக்கிற அந்த வீடு சிறப்பாக இருக்கும். வாழ்த்த வேண்டியதில்லை. சிறப்பாக இருக்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து கருத்தரங்கு வேற பக்கம் இருந்து ஐயா முடிவு பண்ணி வச்சிருந்தார்.
ம் ஆமாம்,
ஆனாலும் உங்கள் சூழல், உங்கள் கருணை, நோக்கம் எல்லாம் வந்துன்னு இங்கே வந்து செட் ஆகிட்டுது. அது இந்த திருவருள் கூட்டி இருக்குது.
சூழல் மா பிடிச்சதுனால தான் இங்கே போகிறோம்.
அந்த திருவருளால் இன்னைக்கு உங்கள் அருளாலும் குருவின் அருளாலும் மாணிக்கவாசகர் அருளாலும் இன்னைக்கு அடியேன் அறிவில் சிந்தித்து உரைக்க வேண்டும் வேண்டி இந்த திருச்சதகம் மந்திரத்தை தொண்ணூத்தொன்றில் சிந்திக்க இருக்கின்றோம். மாறிலா மா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர் கொள் தாள் இணை வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார்.
ஜட்டி ஈரமாக இருக்கிறதுனால எவ்வளோ பேசினாலும் தெரியாது. வேணுங்களே.
ஈரிலாத நீ எளியை ஆகி வந்து ஒளிசெய் மானுடம் ஆக நோக்கியும் கீரிலாத நெஞ்சு உடைய நாயினேன் கடையன் ஆயினேன் பட்ட கீழ்மையே அப்படின்னு மாணிக்கவாசகர் தன்னை, அதாவது தன்னை எவ்வளவு தாழ்த்த முடியுமோ தாழ்த்தி சொல்றாரு.
ஈரமாக இருக்கிறதுனால தெரியாது.
இது அவருக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஒவ்வொரு சொல்லும் நமக்காக, எனக்காக அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். உயர்வு அவருக்கு, தாழ்வு சொல்லும்போது நமக்குன்னு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதில் முதல்ல ஒன்று கருத்துரைன்னு சொல்லுவாங்க. என் மாணிக்க வாசகர் தொண்ணூத்தொன்று தான் பேச போகிறேன், ஆனால் தொண்ணூறில் என்ன சொன்னார் அப்படின்னு பண்டிதமணியார் சொல்லுவார். தொண்ணூறில் என்ன சொன்னார்னா, இறைவனை அடைய இந்த கருவிகள் கொடுத்தாரு, செம்மையாக கொடுத்தாரு. நான் என்ன பண்ணிட்டேன், செம்மைப்படாமல் நான் என்ன பண்ணிட்டேன், உலகிலே செலுத்திட்டேன். செலுத்தி என்னாச்சு, உலகில் நோக்கிய போனதுனால எனக்கு என்னாகு, அருள் கிடைக்கவில்லை. அப்போ டெக்னிக்கல் என்ன பண்ணார் தெரியுமா, குழந்தை எப்படி அழுதா பெருமளவா, நான் குழந்தை மாதிரி அழுதா நான் முன்னாடி வாங்கிக்கிறேன் அருளை அப்படின்னு, குழந்தை மாதிரி நான் அழுதால் பெறலாமே அப்படின்னு தொண்ணூறுல சொல்லுவார். தொண்ணூற்றி ஒன்றில் என்ன சொல்லுவார்னா, இறைவன் குருவாக வந்து எனக்கு நயன தீக்கை தந்து, திருவடி தீக்கை தந்து, ஐந்து எழுத்து உபதேசம் செய்து எல்லாம் செய்தும் நான் என்ன பண்ணினேன், அதெல்லாம் விட்டுட்டு மறுக்க உலகில் போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அது அது கருத்துரை. பதவுரை என்ன, மாறில்லாத அப்படின்னா மாறுபாடு இல்லாத, வேறுபாடு இல்லாத, ஒரே தன்மை உடையதாக அப்படின்னு கொள்ள வேண்டும். மலர் கொள் தாள் அப்படின்னா மலர் போன்ற, தாமரை மலர் போன்ற இறைவன் திருவடி. வேறில்லாத, வேறுபாடு இல்லாத அப்பனா அதாவது அதாவது தூய்மையான தன்மை இல்லாம இருக்கிறவங்க. பதம் அப்படின்னா பக்குவம். உன் மெய்மை, உன் திருவடி இன்பம். கீறில்லாத அப்படின்னா பிளவுபடாத, பட்ட கீழ்மை, அடைந்த கீழான தன்மை. கடையனாயினேன், நான் கடைப்பட்டவன் ஆயினேன் அப்படிங்கிறார். தெளிவுரை அடுத்தது. இப்ப பதவுரை கேட்டீங்க தொண்ணூத்தி ஒண்ணுக்கு. அடுத்தது தெளிவு, மொத்தமா என்ன சொல்ல போறாரு அப்படின்னு மாணிக்க வாசகர் சொன்னதை பண்டிதமணியார் சொல்லிக்கிறார். அதாவது வேறுபாடு இல்லாத பேரருள் வெள்ளமே, உன்னுடைய தாமரை மலர் போன்ற திருவடியில் கலப்பதற்கு உரிய மெய் அன்பர்கள் முந்தி வந்து உன் திருவடியில் இன்பத்தை அடைந்தார்கள். நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறார். அழிவில்லாத நீ, அதாவது அந்தம் ஆதி இல்லாத இறைவனே, நீ எனக்கு எளிமையாக வந்து, எப்படி வந்து திருப்பெருந்துறையில் மானோட சட்டை வாங்கி ஒளிசை மாடும்பர், ஒளியுடைய அந்த அருள் திருமேனி தாங்கு வந்து எனக்கு என்ன நோக்கியும்பார். அதாவது நயன தீக்கு தந்து, திருவடி தீக்கு தந்து, உபதேசம் செய்து எனக்கு எல்லாம் செய்தாய். ஆனா நான் என்ன பண்ணினேன், மனம் போல வாக்கில் போய் உலகில் போய் போயிட்டேன். அது காரணம் என்ன, என் மனம் கல் மனம், அதாவது பிளவுபடாத மனம்ங்கிறார்.
எதை பிளக்க முடியாது? கல்லை பிளக்க முடியாது அல்லவா? அப்படி கல் போன்ற மனம் என்னுடைய மனம். அப்படி ஆனதுனால நான் என்னான நாய் போனானேன், கடையவன் ஆனேன் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? கீழ்பட்டவன் ஆனேன். அதாவது உயிர்களில் கீழான உயிர் எந்த உயிரோ அது மாதிரி ஆனேன் அப்படிங்கிறார். அடுத்தது விளக்கம் பார்ப்போம். மாறிலா மா கருணை வெள்ளமே அப்படி யாரே? இறைவனே. அவர் யாரு? மா கருணை வெள்ளம்ங்கிறாரு. வெள்ளம் என்ன? பெருக்கெடுத்து இருக்கிறது, அவ்வளவு ஆனந்த, அது ஆனந்த அதீதம்ங்கிறாரு. அப்படி வெள்ளத்தை சொல்லிட்டு என்ன சொல்றாரு பண்டிதமணியார்? உலகத்தின் தன்மை மாறுபடும். இப்போ தண்ணி ஐயா சொன்னார்வா, தாமிரபரணி தண்ணி சுவையா இருக்குது, திருமூர்த்தி மலை தண்ணி சுவையா இருக்குது. ஆனா மற்ற தண்ணி பார்த்தா சப்ப தண்ணி, நல்ல தண்ணி இருக்காது அல்லவா? ஆனால் அப்படி மாறுபடும் தன்மையுடையது உலகில் தண்ணி. ஆனால் இறைவனுடைய கருணை நீர் மாறுபடாத தன்மையுடையது, ஒரே தன்மை. நாம தான் மாறுபாடு இருப்போம். ஐயாவுக்கு அருள் கூடி இருக்கு, எனக்கு அருள் கரை குறைவா இருக்கு. அது ஆனால் அருள் ஒரே மாதிரி தான் இருக்கு. எனக்கு ரிசீவிங் கெப்பாசிட்டி கம்மி, அதனால அது எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படி சொல்றாரு. அது மாதிரி அதனால மாறிலா மா கருணை அப்படிங்கிறார். அடுத்தது மலர் நின் மலர் கொள் தாள்ங்கிறார். அதாவது மலர் கொள்ளுனா தாமரை மலர் போன்ற திருவடி அப்படிங்கிறார். மலர் எப்படி இருக்கு? தேனுள்ள மலர். ஆனால் அந்த தேனை நம்ம எடுப்பதற்கு நாம் எவ்வளோ சிரமப்படணும். நாம் தேனை எடுத்து குடிக்க முடியாது. தேனை எடுக்கணும், அதை சேமித்து வைக்கணும், அப்புறம் எடுத்து குடிக்கணும். ஆனால் இறைவன் திருவடி அப்படி இல்லை. இறைவன் திருவடி சேர்ந்தாலே இறைவன் நமக்கு பேரின்பத்தை தருவார் அப்படிங்கிறார். அடுத்தது வேறிலா பதம் பரிசு பெற்றனின் மெய்மை அன்பர் அப்படிங்கிறார். வேறிலா பதம்னா மாறுபாடு இல்லாத பக்குவம். இது இறைவன் தருகின்ற பேரின்பம். அது யாரு? மெய்யன்பர். மெய்யன்பர் யாருன்னா ஜீவன் முக்தர்கள், அதாவது பாசம் நீங்கியவர்கள், பற்று இல்லாதவர்கள், அவர்கள் ஜீவன் முக்தர்கள். அவர்கள்தான் ஈரில்லாத நீ அப்படிங்கிற. ஈரில்லாத நீனா அழிவில்லாத நீ, முடிவில்லாத நீ, அந்தமில்லாத நீ, எளியாகி வந்து எனக்காக எளிமையாக இறங்கி வந்து திருப்பெருந்துறையில் எனக்கு ஒளிசை மாண்டமாக வந்து அருள் செய்தாய் அப்படிங்கிறார். அடுத்து என்னங்கிறாரு? ஒளிசை மாண்டனம்னா மா நமக்கு இப்போ நாயன்மாருக்கு வந்து இறைவனே மனி மனிதராக வந்தார். ஆனால் நம்ம நமக்கு இப்போ அடியன் சொன்னார்ல ஐயா, ஐயாவுக்கு அடியனுக்கு தீ கொடுத்தாரு சம்பந்தர் சரணாடிகள். அவர் மானிட சட்டி வாங்கி வந்தார். ஆனால் நாயன்மார்களுக்கோ மாணிக்க வாசகர் இறைவனே வந்தார். இது ரெண்டு வேறுபாடு செய்ய வேண்டும் அப்படின்பார். நோக்கியும் அப்படின்னா நயன தேய்க்க தந்து அப்படி நோக்கியும் சொல்றாரு. நோக்கியும் சொல்ற நோக்கியும்னா ஐயா சொல்லுவார் நானும் அப்படின்னா கோட்டை யாரோ வந்தாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி நோக்கியும்னா நயன தேய்க்க தந்தும் திருவடி தேய்க்க தந்தும் குரு உபதேசம் செய்தும் எனக்கு தந்தார். நான் என்ன பண்ணேன், கீழில்லாத நெஞ்சுடைய, அதாவது இதை முழுமையாக அனுபவிக்க முடியாத நான் கீழ்பட்டவனானேன், கல்மணமானேன் அப்படிங்கிறார். இது முடிவை என்ன சொல்றாருன்னா, அதாவது இது பதிக தலைப்பு ஆனந்த அதீதம். ஆனந்த அதீதம் என்றால் என்ன? துரியாதீத நிலை. இதை என்ன சொல்றாரு? மெய்யை மெய் மெய்மை மேவினார் என்று சொல்கிறார். இது ஆனந்த அதீதம். அடுத்தது கீறில்லாத நெஞ்சு என்று சொல்கிறார். இது பதிக அதாவது நூறு மனிதர் மனிதர் அல்லவா, நூறு மனித மனிதர்களுடைய தண்ணி தண்ணி தண்ணி
மொத்த கருத்து முடிக்கட்டாங்க. இந்த இந்த தொண்ணூத்தோராவது மந்திரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மந்திரம். நீ தொண்ணூத்தோராவது மந்திரம் நீ பாடணும், இப்போ பாடணும்.
நிறுத்துறதா?
தொண்ணூத்தோராவது மந்திரம் நீ பாடணும்.
வெல்லம்.
மெய்மை மேவினார் அப்படின்னா ஆனந்த அதீதம். இந்த தலைப்பு என்ன? ஆனந்த அதீதம். இந்த பத்து மந்திரத்துக்கு உள்ள தலைப்பு, அதில் என்ன இருக்குன்னு பண்டிதமணியார் சொல்றாரு. ஆண் மெய்மை மேவினார், அது சிவத்தை அடைந்தார்கள், ஆனந்த அதீதம் அப்படிங்கிறார். இவரை சொல்லும்போது என்ன சொல்றார்? கீழில்லாத நெஞ்சு, அதாவது பிளவுபடாத நெஞ்சு, எந்த எண்ணத்தினால இறைவன் அடையாதனால, அதாவது உறுதி எனக்கு இல்லை, உறுதி வர வேண்டும் என்பதற்காக இதை எனக்கு மனம் கல்மணம் அப்படின்னு சொல்லி. இது என்ன சொல்றேன்னா பக்தி வைராக்கியம் நமக்கெல்லாம் இருக்கணும். படித்த நோக்கம் என்ன? நமக்கு பக்தி வரைய ஐயா சொன்னார் அல்லவா, இப்ப என்ன சொன்னாங்க? குருவோடு இருப்பதும் அது இருந்தா தான் நமக்கு வரும், இல்லாட்டி விலகி போன நமக்கு வராது. அதனால பக்தி வைராக்கியம் என்ன இருக்குது? சீரில்லாத நெஞ்சு அப்படிங்கிற வரிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்டிதமே சொல்லியிருப்பாரு. இந்த திருவருளாலும் குருவருளாலும் இன்று இது பாரதம்மா அம்மா மூலமாக இங்கு வந்து திருநெ நம்ம உடல்பேட்டை சம்பந்தமான இடத்துல வந்து எவ்வளவு திருவள் கூட்டி இருக்கிறது. அடியார் நம்மளுக்கு உணவை பரிமாற எவ்வளவு அன்பா பரிமாறினாரு. அந்த அன்போட அந்த அருளோட நம்ம இந்த பதிகத்தை முழுமையாக அனுப்பி அடுத்தது இவங்க அடியார் பேச பெரிய பேராசிரியர் பேச போறாங்க. அது முழுமையாக அனுபவிப்போம் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். சிவாய.
இந்த இந்த பாடுறவங்கெல்லாம் இந்த திருவாசகத்தை என்ன சொல்றாருன்னா, ஞானிகள் எல்லாம் உன்னுடைய திருவடிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க, நீ வந்து ஒரு மனிதன் உருவத்துல வந்து திருப்பெருந்துறையில குருவா வந்து எனக்கு என்ன தீக்கை கொடுத்தும் கூட, நயன தீக்கை கொடுத்தும் கூட அதை சரியா பயன்படுத்தாம நான் போயிட்டேனே, அவர் நான் இந்த தவறை செய்து விட்டேனே என்று தன்னை ஒரு கடைப்பட்டவனாக கருதி என்ன செய்கிறார்?
நயனதேதிக்கை கொடுத்தும் கூட
வருத்தப்படுறார்.
வருந்துகிறார்.
இதான் செய்தி, கண்டென்ட் அதுதான். அது அழகா அந்த வரையறை முழுவதும் பொருந்துமாறு மிக சிறப்பாக ஒரு பேராசிரியங்கிற முறையில் சிறப்பாக செய்தார். அதை இவங்க இந்த மந்திரத்தை பாடின பிறகு அடுத்த ரெண்டு மந்திரத்தையும் சேர்த்து பாடிடுங்க. தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டையும் பாடுங்க சீக்கிரம்.
திருச்சிற்றம்பலம்.
உங்களை இதுல பாடுங்க, மோகன ராகத்துல ரெடி ஆகுங்க. நாங்க பிறகு பாட சொல்லட்டுமா? ரெடி ஆயிடுறீங்களா?